பெண்கள்கிட்ட வந்து கேட்குறாரு, பட்டியலின பையனை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்குவீங்களா கல்யாணம் பண்ணிக்குவீங்களா கல்யாணம் பண்ணிக்குவீங்களா பட்டியலின பையன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அந்த பெண்கள் வந்து சாக்காராங்க. உடனே பாடம் எடுக்கிறாரு gopinath. ஏன்னா சாதி ஒழிப்பு போராளி, முற்போக்கு சிந்தனையாளன் அப்படின்னு சொல்லி மயிறு மட்டை அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய இந்த gopinath வந்து இந்த படத்தில் இருக்க பெண் வந்து இந்த பெண் பெண்ணு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகிட்டாங்க. என்னென்னா, நான் வந்து ஒரு பட்டியலின பெண்ணு, என்னை வந்து உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் இருக்க இந்த அம்மாட்ட கேட்கவுமே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாக்காயிடுறாங்க. அண்ணே அப்போ அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க நான் லவ் மேரேஜ் அக்செப்ட் பண்ணிக்க அப்படின்னா இல்லை வீட்டுக்கார்ட்ட கேட்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. பட்டியலின பெண் அப்படின்னோடனே நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, வீட்டுக்கார்ட்ட கேட்கணுங்கிறீங்களா, இன்ன வரை இப்படி பேசுறீங்களே, உங்களுக்கு வந்து சாதி வெறி இருக்குது, நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த அழுக்கு வந்து மனசில் ஒட்டிக்கிட்டு இருக்குது, வச்சுக்கிட்டு இருக்குது, ஒரு பட்டியலின மனநிலை இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி திருப்பி பொங்குறாப்புல. இப்போ ட்விட்டரில் இருக்க நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராளியை போட்டு பொல பொலன்னு பொழகிறாங்க. என்ன அப்படின்னா, gopinath வந்து நீ ஒரு செட்டியார், இந்த படத்தை போட்டு நீங்கள் ஒரு செட்டியார், நீங்கள் ஒரு செட்டியார் பொண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணீங்க, நீங்கள் தான் முற்போக்காளராச்சே, சாதி ஒழிப்பாளராச்சே, எதுக்கு உங்கள் சாதி பெண்ணை கல்யாணம் பண்ணுறீங்க, ஏன் பட்டியலின பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டானே, அப்போ மட்டும் எங்கடா போச்சு உன்னுடைய முற்போக்கு, எங்கே போச்சு உங்களுடைய சாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேங்க. சொன்ன அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் தான் gopinath அப்படிங்கிற சாதி வெறியரை போட்டு போல போலன்னு பொழந்திருந்தோம். சதா நாடார்னு ஒருத்தர் வந்து நாடார்னு போட்டார், நாடார்னு போட்டிருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து ஒரு சாதி வெறிய சாதி வெறிய சாதி வெறியன்னு சொல்லி அவர் வந்து குற்றப்படுத்தி பேசினார். ஆனால் அவர் வந்து அடையாளத்துக்கு தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமும் நான் எந்த சாதிக்காரனையும் நான் வந்து மேலே கீழே பார்க்க போகிறதில்ல, நான் சாதி வெறியை வச்சு நான் எதுவும் பண்ண போகிறதில்ல, அது ஒரு அடையாளம் அப்படின்னு சொன்னால் கூட இல்லை இல்லை நீ வந்து சாதி வெறிய சாதி வெறிய அப்படின்னு சொல்லி கட்டமைச்சாப்புல. அப்போ நம்ம கேட்டோம், ஏயா சந்திரன் செட்டியான்னு சொல்லி உங்கள் அப்பா போட்டிருக்காரே, உங்கள் அப்பா அப்படி பேர் போட்டிருக்கனால அவர் வந்து சாதி வெறியனா, இல்லை உங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் அப்படி பே பேரை போட்டு சந்திரன் செட்டியார்னு போட்டு நீங்கள் வந்து போஸ்ட் அடிச்சிங்களா, அப்போ நீங்கள் வந்து சாதி வெறியனா, அப்போ நீயே ஒரு சாதி வெறியன் தானே, நீ ஒரு சாதி வெறியனாக இருக்க போய் தானே யாரை பார்த்தாலும் உனக்கு வந்து அப்படி தோணுது, நீ ஒரு முற்போக்கு சிந்தனை மாதிரி டிவியில் வந்து உட்காந்துக்கிட்டு தான் தான் பெரிய வந்து லாடு லபக்குதாசு, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லி போன வாரம் தான் போட்டு பொழந்தோம். அதாவது போன வாரம் தலைப்பு என்ன அப்படின்னா, சாதி படம் வேறான், சாதிக்கு சாதி ஆதிக்கத்துக்கு எதிரான படம் வேறான், ஒரு பக்கம் டைரக்டர், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாதாரண இந்த மாதிரி சதா நாடார் அப்படிங்கிற தமிழ் குடியை சேர்ந்தவங்களாம் உட்கார வச்சுட்டு அவங்கள பூரா கேவலப்படுத்தினார். அதாவது தேவர் மகன் படம் தப்பு, விருமன் படம் தப்பு, கொம்பன் படம் தப்பு. ஆனால் இவரை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா மாமன்னன் படம் வந்து கரெக்டு. மாமன்னன் படத்தில் வந்து அந்த தெக்கத்தீக்கலனா தென்மதுரை பாண்டியன்டா அப்படின்னு சொல்கிற வடிவேலு கேரக்டர் எசக்கிய அவர் ஒரு தேவர் தான். ஆனால் அதை கொண்டு வந்துட்டு இந்த படத்தில் ஏதோ வந்து தேவர்கள் வந்து தேவேந்திர வேளாளர் வந்து ஒடுக்கிட்ட மாதிரி ஒரு சிந்த, ஏன்னா இந்த ஆள் வந்து என்னென்னா சாதி வெறியன். அந்த மாமன்னன் படத்தை எடுத்த டேரக்டர் மாரி செல்வராஜ் வந்து ஒரு சாதி வெறியன். அதாவது எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை இப்போ கொண்டு வந்து அந்த படத்தோட கதைக்களமே வந்து கவுண்டருக்கும் அருந்ததிக்கும் நடக்கிற பிரச்சனை மாதிரி அந்த கதைக்களத்தை அமைச்சிட்டு கோயம்புத்தூர் பக்கத்தில் கதையை அமைச்சிட்டு, ஆனால் அங்கே என்னென்னா தேவரையும் வந்து தேவேந்திர வேளாளையும் வந்து ஒரு சண்டை மூட்டி விடுற மாதிரி ஒரு விஷயத்தை மேடையில் பேசி ஒரு அற்பத்தனமாக பண்ணியிருப்பார்ல. அப்போ அதை எதிர்த்து சதாநார் கேள்வி கேட்டவுடனே ஐயோ ஐயோ அப்படி பேசினா நீ வந்து சாதி வரியா, நீ வந்து சாதி வரியன் அப்படின்னு சொல்லி கதை கட்டினார் இந்த gopinath. அதே மாதிரி தான் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள்கிட்ட வந்து கேட்குறாரு, பட்டியலின பையனை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்குவீங்களா கல்யாணம் பண்ணிக்குவீங்களா கல்யாணம் பண்ணிக்குவீங்களா பட்டியலின பையன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அந்த பெண்கள் வந்து சாக்காராங்க. உடனே பாடம் எடுக்கிறாரு gopinath. ஏன்னா சாதி ஒழிப்பு போராளி, முற்போக்கு சிந்தனையாளன் அப்படின்னு சொல்லி மயிறு மட்டை அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய இந்த gopinath வந்து அந்த பெண்கள் வந்து இப்படி திடீர்னு வந்து இந்த மாதிரி பட்டியலின பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்க கேட்டானே அப்படியே சாக்காராங்க. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, இதில் முதல் சம்பவம், இதில் வந்து ரெண்டு சம்பவம் இருக்குது. முதல் சம்பவம் இதில் வந்து டைட்டில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிராமத்தில் இருக்க தாய்மார்கள், கிராமத்தில் இருக்க பெண்கள் அப்படிங்கிற ரெண்டு பக்கம் உட்கார வச்சுருது. டைட்டில் வந்து கிராமத்தில் இருக்க பையன்களுக்கு லேட்டாக திருமணம் ஆகுது, ஆனால் கிராமத்தில் இருக்க பெண்களே கிராமத்தில் இருக்க பையன்களை வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க. இதுதான் கான்செப்ட். கிராமத்தில் இருக்க பெண்கள் கிராமத்தில் இருக்க பையன்களை வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் கான்செப்ட்டு. அதில் வந்து பெண்கள்லாம் சொல்லிட்டுருக்காங்க, இந்த மாதிரி கிராமத்தில் கிராமத்தில் பையனை கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து அம்மா பின்னாடி வந்து வால் சுற்றுவாங்க, அம்மா சொல்கிறதே வந்து கேட்டுருப்பாங்க, நாங்கள் ஒரு வேலைக்கு படிப்புக்கு போகும்போது எங்களுக்கு இது பண்ண மாட்டாங்க, நகரத்து பையன் தான் எங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. அதே மாதிரி இன்னொரு பெண்லாம் சொல்லுது, கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆனால் என்ன விசேஷம் இல்லை அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அது ரொம்ப சிரமங்க, கிராமத்தில் கல்யாணம் பண்ண ரொம்ப சிரமம், நான் கிராமத்து பெண்ணு தான், ஆனால் நான் வந்து சிட்டி மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டே இருக்குது. அதில் வந்து ஒரு ஒரு பெண் வந்து சொல்லுது, என் கிராமத்தில் வந்து கல்யாணம் பண்ணால் லவ் மேரேஜ் வந்து பண்ணுறது அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னோடனே இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நாங்கள் இப்போ எல்லாம் வந்து லவ் மேரேஜ் எல்லாம் அக்செப்ட் அப்படின்னோடனே இந்த சாதி வெறியன் இங்கே வந்து எப்படி கேள்வி வந்து வைக்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்கள் gopinath. அதாவது வேறு கேஸ்டில் என்ன அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா என்பதுதான் கேள்வி. அதாவது அந்த அம்மா அக்செப்ட் பண்ணிக்கிறேன், லவ் மேரேஜ் அக்செப்ட் பண்ண சொன்னோன்னே இல்லை இல்லை வேறு கேஸ்ட்னாலும் நீங்கள் லவ் மேரேஜில் அக்செப்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதான் கேள்வின்னு அந்த சாதி வெறியனை பாருங்களேன். அந்த அம்மா ஆமாங்க நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேங்க, கல்யாணம் பண்ணி வந்து லவ் பண்ணால் ஓகேங்க அக்செப்ட் பண்ணுறாங்கன்னொன்னே சாதி வெறியை உள்ளே கொண்டு வந்து திணிக்கிறேன், வேறு கேஸ்ட்னா வேறு கேஸ்டால் அவங்க ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அடுத்து சொல்கிறாங்க. இப்போ அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வாங்க, என் பையனுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில என்னென்னா இடையில நிறையா கட்டு வந்து ஓடி இருக்குது. அப்போ இந்த படத்தில் இருக்க பெண் வந்து இந்த பெண் பெண்ணு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகிட்டாங்க. என்னென்னா நான் வந்து ஒரு பட்டியலின பெண்ணு, என்னை வந்து உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் இருக்க இந்த அம்மாட்ட கேட்கவுமே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாக்காயிடுறாங்க. அண்ணே அப்போ அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க நான் லவ் மேரேஜ் அக்செப்ட் பண்ணிக்க அப்படின்னா இல்லை வீட்டுக்கார்ட்ட கேட்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. பட்டியலின பெண் அப்படின்னோடனே நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, வீட்டுக்கார்ட்ட கேட்கணுங்கிறீங்களா, இன்ன வரை இப்படி பேசுறீங்களே, உங்களுக்கு வந்து சாதி வெறி இருக்குது, நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த அழுக்கு வந்து மனசில் ஒட்டிக்கிட்டு இருக்குது, வச்சுக்கிட்டு இருக்குது, ஒரு பட்டியலின மனநிலை இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி திருப்பி பொங்குறாப்புல. அட பைத்தியக்காரா அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதாவது ஒரு ஒரு பெண் வந்து எப்படி தானாக எப்படி முடிவெடுப்பாங்க, அவங்க கணவர்கிட்ட கேட்டு தான் முடிவெடுப்பாங்க. இப்போ அந்த பெண் வந்து இல்லை இல்லை பட்டியலின பெண்ணாக இருக்கிற அதனால் வேண்டாம், என் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி நீ கல்யாணம் ஏற்றுக்கவே முடியாது, நீ பட்டியலின பெண்ணை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்ல, எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்குறேன்னு தான் சொன்னாங்க. அது ஒரு குத்தமாக.
இப்போது ஒரு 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 நம்ம பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்குறாங்க, இல்லை ஏதோ ஒன்று பார்க்குறாங்கன்னா ஒரு பெண் வந்து தானாக முடிவு எடுத்துருவாங்களா? வீட்டில் கேட்க மாட்டாங்களா? பையன்கிட்ட கேட்க மாட்டாங்களா? கேட்டு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் இல்லை இல்லை நீ இப்பயே சொல்லணும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதான் அப்போது உடனே அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்களுக்கு வந்து இதாயிடுச்சு சார், எங்களுக்கு இதெல்லாம் பழகி போச்சு, அவங்க எங்களை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சாதி வெறி இன்னும் இருக்குது, சாதி தீண்டாமல் இன்னும் இருக்குது, சாதி வே பட்டியலின சாதி அப்படின்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற தமிழ் சமூகத்துக்குள்ளே ஒரு பிரிவினையை திருப்பி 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 தூண்டிக்கிட்டே இருக்கார். அது எப்படிங்க ஒரு ஒரு அம்மா வந்து வீட்டுக்கார்ட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னா அது தப்பு இல்லை. இப்போ அந்த அம்மா டைரெக்டாக வந்து பட்டியலின பையனை என் பையனுக்கு வந்து பட்டியலின பெண்ணை என் பையனுக்கு வந்து நான் உயர் சாதியில் இருக்கிறேன், அப்போ நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னா அது வந்து தப்பு. அந்த அம்மா மேலே வந்து கிளைம் பண்ணலாம், நீங்கள் ஏம்மா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. வீட்டுக்கார்ட்ட கேட்டு சொல்கிறேன்னா ஒரு தப்பாயா? அதுக்கப்புறம் அந்த அம்மாவை வந்து அந்த பெண்ணிட்ட வந்து இல்லை சாரிம்மா மன்னிச்சிருமா, நான் அந்த மாதிரி இது பண்ணிட்டேன், ஆனால் நீ என் பையன் எங்கள் வீட்டுக்கு வரலாம், நான் என் பையனுக்கு வந்து கல்யாணம், இப்போ அந்த அம்மாவும் மாறிடுறாங்க. ஓகேவா? இதுதாங்க நடக்குது. அடுத்து இந்த இந்த பெண்ணை வந்து க பண்ணிக்கங்க. இப்போ அந்த முன்னாடி வந்து கேட்டார் இல்லையா gopinath, பட்டியலின பையனை வந்து இங்கே இருக்க பெண்கள்லாம் கல்யாண பெண்களில் யார் யார் கல்யாணம் பண்ணிக்குவீங்க அப்படி கை தூக்குங்க அப்படின்னோன்னா இந்த குறிப்பிட்ட பட்டியலின பெண்ணே கை தூக்கலை. இந்த பெண் ஒரு பட்டியலின பெண்ணு தானே, அவள் பட்டியலின ப பையனை கல்யாணம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டாலும் இந்த பெண் கை தூக்கணும்னா தூக்கலை. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா அந்த சோலை வந்து gopinath வந்து அப்படியே தன்னை முற்போக்கு அப்படியே இப்படின்னு காமிக்கிறனால அங்கே வர்ற பெண்கள் மேலே வந்து பழியை போட்டு அந்த பெண்களுக்கு வந்து அந்த சாதிய மனநிலை இருக்க மாதிரி அந்த பெண்கள் ஒரு அந்த எப்படி பதில் சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் இப்போ இந்த அம்மா சொன்ன மாதிரி தான் அதுங்களும் அந்த அதுங்களும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டில் கேட்கணும், சமுதாயம் வந்து என்ன நினைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த திருட்டு gopinath என்ன பண்ணுறாருன்னா அதை வச்சு தன்னுடைய சாதி ஒழிப்பு போராளி அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கிறாரு. அப்போ இந்த போராளிக்கு இப்போ ட்விட்டரில் இருக்க நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராளியை போட்டு பொல பொலன்னு பொழகிறாங்க. என்ன அப்படின்னா gopinath வந்து நீ ஒரு செட்டியார், இந்த படத்தை போட்டு நீங்கள் ஒரு செட்டியார், நீங்கள் ஒரு செட்டியார் பொண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணீங்க, நீங்கள் தான் முற்போக்காளராச்சே, சாதி ஒழிப்பாளராச்சே, எதுக்கு உங்கள் சாதி பெண்ணை கல்யாணம் பண்ணுறீங்க, ஏன் பட்டியலின பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, அப்போ மட்டும் எங்கடா போச்சு உன்னுடைய முற்போக்கு, எங்கே போச்சு உங்களுடைய சாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேங்க. சொன்னது ட்விட்டரில் நிறையா பேர் கேட்குறாங்க, எங்கேயா போச்சு அப்போ மட்டும் நீ கல்யாணம் பண்ணும்போது மட்டும் உன் சாதி பெண்ணை பார்த்து அதில் கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னா எங்கே போச்சு உங்களுடைய அந்த அந்த முற்போக்கு, அந்த சாதி ஒழிப்பு அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது என்ன உங்கள் அப்பாவுடைய பேருக்கு மட்டும் சோரட்டிக்கு மட்டும் செட்டியார்னு போடுறீங்க, அப்போது உங்கள் அப்பா பேருக்கு செட்டியார்னு போட்டு உங்கள் சாதியில் அந்த ஒரு இதை வந்து வச்சுக்கணும், ஆனால் மற்றவன் போட்டால் மட்டும் சாதி வெறி சாதி வெறி சாதி வெறின்னு சொல்கிறீங்களே, ஏன் அப்போ வந்து உங்கள் அப்பா பேரை வந்து வெறும் சந்திரன் மட்டும் போட வேண்டியதானே, சந்திரன்னு போட்டு சாதியை ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் ஒழிச்சிட்டு அதுக்கப்புறம் வேண்டியதானே. இப்போ இந்த பெண்கள்கிட்ட வந்து கேட்குறீங்கல்ல பட்டியலின பெண்ணை பைய பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு சொல்லி, அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய மகள் இருக்காங்கல்ல உங்களுக்கு, அந்த அவங்களுக்கு பட்டியலின பையனை நீங்கள் என்ன பண்ணுங்கள் கல்யாணம் பண்ணி வைங்க பார்க்கலாம். சாதி அப்படித்தாங்க ஒழிக்கணும்.
அப்படி ஒழிங்க. பட்டியன பையனுக்கு வந்து இவங்க உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க. கல்யாணம் பண்ணி கொடுப்பாரா? அதெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் மாட்டார். தெரியும் என்னென்னா, ஒரு டிவியில் அப்படி வந்து தன்னை முற்போக்கு சாதி ஒழிப்பு நான் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு வச்சுக்கோங்களேன், சுயிசா ஐயோ சாதி தான் நம்மளுக்கு முக்கியம், நம்ம சா நம்ம சாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணுமா, நம்ம சாதியை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சுய சாதி வெறி பிடிச்சவர் தான் இதை gopinath. அதாவது நல்லவ மாதிரி வேஷம் போடுற ஒரு கேடு கெட்டவர், கெட்டவர்னு சொல்லலாம். ஆனால் ஏதோ ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்கலாம்ல, அந்த மாதிரி ஒரு வயசுக்கு மரியாதை கொடுத்து ஒரு கேடு கெட்டவராக தான் இருக்கிறாரு இந்த gopinath அப்படிங்கிற ஒரு மனுஷன். ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாருங்க. கிராமத்து பையங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, கிராமத்து பெண்களே கிராமத்து ஆண்களை கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அப்போ கிராமத்தில் நடக்கிற இந்த இது இஷ்யூ அப்படி சொன்னால் பரவாயில்ல, அதில் கொண்டு வந்து சாதியை கொண்டு வந்து அதில் பட்டியலினத்தை கல்யாணம் பண்ணுவீங்களா, பட்டியலின பெண்ணை கல்யாணம் பண்ணுவீங்களா அந்த அம்மாட்ட சொல்லி அந்த அம்மா குற்றப்படுத்தி, பட்டியலின பையனை நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்களா அந்த பெண்களை குற்றப்படுத்தி, அந்த பெண்கள் இந்த எங்கள் வீட்டில் கேட்கணும் அப்படின்னா, அப்போ இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கிராமத்துலேருந்து வெளியே வர மாட்டே கிராமத்துலேருந்து வெளியே வர்றாங்கிறீங்க, ஆனால் சாதியை விட்டு வெளியே வர மாட்டீங்களே. ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் சுதந்திரமாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும் ஆச்சா ஊச்சாங்கிறீங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சாதி விட்டு வெளியே வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்து வசதப்படுறார். இதில் என்னென்னா அந்த பெண்களும் இவர் ட்ராப்பில் வந்து விழுகிறாங்க, அந்த அம்மாக்களும் விழுகிறாங்க. இந்த மாதிரி இந்த ஒரு பெண்ணெலாம் வந்து சொல்லுது, இந்த பொண்ணு தான் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து என்ன சொல்லுதுன்னா, கிராமத்தில் இருக்க ஆண்கள்லாம் வந்து அம்மாவை வந்து வால் பிடிச்சிக்கிட்டே போவாங்க, அம்மா சொல்கிறதான் கேட்பாங்க. ஆனால் நகரத்தில் இருக்க பையன்கள்லாம் வந்து சுதந்திரமாக நாங்களை வந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் இந்த கேள்வி கேட்குறா இல்லையா, நீங்கள் வந்து கிராமத்து பையனை கல்யாணம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை அது வந்து எங்கள் அப்பா எங்கள் வீட்டில் கேட்கணும், எங்கள் அப்பா அம்மாட்ட கேட்கணும் அப்படிங்கிறது. அப்போ இந்த இந்த பெண்ணுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்களும் அப்போ குடும்பத்தில் இருக்க உங்கள் அப்பாவாலேயோ உங்கள் அம்மாவாலேயோ தானே பிடிக்கிறீங்க. ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது அப்படியே ஒரு அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னா அம்மா அப்பா தங்கச்சி தம்பி மாமா எல்லாத்துலையும் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒரு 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 பெண்ணு வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னா சும்மா இல்லை, ச வரதட்சணை வந்து கொடுக்கணும் சரியா. இப்போது இந்த இந்த பெண்களே வந்து அவங்க வீட்டிலேருந்து எத்தனை பவுன் நகை கேட்பாங்க, சும்மா வந்து போயிடுவாங்களா? போக மாட்டாங்க, நகை போட்டு தானே போகணும். அப்போது நகை போட மட்டும் பெற்றவங்க வேணும். ஆனால் ஒரு மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிசிஷனாக ஒரு பெற்றவங்க இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன, இந்த முற்போக்கு அப்படிங்கிற பேர்வையில் முற்போக்காக பேசினா தான் நம்ம வந்து அப்படிங்கிற போர்வையில் இப்போ இருக்க இந்த இளம் பெண்களும் வந்து இருக்கிறாங்க. இந்த gopinath மாதிரி ஆட்கள் வந்து அதை வச்சுக்கிட்டு இல்லை அப்படி பேசினாதான் நீங்கள் வந்து அப்படியே இப்படி அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து மூல செலவு பண்ணிட்டு ஒரு குரூப்பாக சுற்றிக்கிட்டு சாதி வெறியன், அவ சாதி வெறியர், ஆனால் சாதி ஒழி போராளி மாதிரி வந்து காமிச்சிட்டு இருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.